Welcome and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி vlogங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. பத்து நாள் வந்து சாமி வீதி உலா வருவாங்க, எல்லோரும் வீட்டில் படைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். பெரிய பிள்ளையார்லாம் வாங்க மாட்டாங்க. எங்கள் ஊர்லேயே வந்து வெள்ளை விநாயகருன்ட்டு ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அங்கேருந்து சாமியை ஜோடித்து தூக்கிட்டு வருவாங்க. இதில் ரொம்ப ஃபேமஸ் பார்த்திங்கன்னா மாணவர் உபயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு நாளும் பார்த்திங்கன்னா கேரளா மோளம், ட்ரம்ஸு, அப்புறம் வெடி அப்படின்ட்டு விதவிதமாக இந்த ஒம்பது நாள் உபயமும் அப்படி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ பிள்ளையார் வர்றதுக்கு முன்னாடி நம்ம கோலமெல்லாம் போட்டு ரெடியாக பாக்கு, வெத்தலை, தேங்காய் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம் படைக்கிறதுக்கு. அவர் ஒரு பத்து மணியாக போல் நம்ம வீட்டுக்கிட்ட வருவார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாணவர் உபயம் ஒரு ஒரு நாளுமே ரொம்ப அழகாக வருவார். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தார். நம்ம வழக்கம் போல் படையெல்லாம் முடிச்சுட்டு, அதுவும் இல்லாமல் ட்ரம்ஸ் எல்லாமே பயங்கரமாக வசிச்சுட்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் முன்னாள் இந்நாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து இந்த உபயத்தை வந்து பண்ணுவாங்க. ஆர்கெஸ்ட்ராலாம் வைப்பாங்க, பயங்கரமாக இருக்கும். சாமியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தாங்க. இந்த தாமரை பூலாம் போட்டு வெறும் வெள்ளை கலர் பூலேயே வந்து ஜோடித்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பிள்ளையாரை. ஸோ நம்ம வீட்டில் படைச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்து தெருவுலேயும் போய் மறுபடியும் பிள்ளையாரை பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. அதனால் மறுபடியும் மறுபடியும் போய் தெரு தெருவாக போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் வீதி உலா வர்றதுக்குள்ளே நம்ம ஊர் கோவில் கிட்ட பார்த்திங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒரு பதினோரு மணியாக போல். அப்புறம் வெடி நிறைய வெடித்தாங்க. ஆர்கெஸ்ட்ரா மீன்ஸ் அதான் பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு பத்து பாட்டு பார்த்துருப்போங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா மாணவர் உபயத்தன்னைக்கு பிள்ளையார் வந்து தோல்லே சுமந்துட்டு வருவாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. மற்ற உபயத்துலலாம் பார்த்திங்கன்னா வண்டியில் வந்துடும் சாமி. ஸோ இந்த உபயத்து டைமில் பார்த்திங்கன்னா தோளில் சுமந்துட்டு வருவாங்களா. அப்புறம் கோவில்கிட்ட வந்து செம்மையாக சாமியை வந்து நல்லா உழுக்குவாங்க. அது சூப்பராக இருக்கும். அதை பார்க்குறதுக்காகவே நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ கோவில் வந்து கோவில் கிட்ட வந்து சாமி வந்துருச்சு நம்மளுக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் பாருங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ஸும் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. இது காப்பிரைட்ஸ் வரும்ன்ட்டு சவுண்டை மியூட் பண்ணிட்டேன். அப்படி தான் ட்ரம்ஸ் அடித்தாங்க, பயங்கரமாக அடித்தாங்க. கோவில்கிட்டையும் சாமியை தோள் மேலே வச்சு நல்லா உழுக்குவாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தெரு இருக்கும், அந்த இடத்துலையுமே வந்து உழுக்குவாங்களாம். நான் பார்க்கல அங்கெல்லாம். நான் வந்து கோவில்கிட்ட உழுக்குனது தான் பார்த்துருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. வெடிலாம் பார்த்திங்கன்னா தாறுமாறாக வெடித்தாங்க. ஒரு ஒரு தெருவுக்கும் வெடித்தாங்க. அப்புறம் கோவில்கிட்ட வந்துட்டும் செம்ம வெடி வெடித்தாங்க. போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் உபயத்துக்கு பார்த்திங்கன்னா தட்டு, அடுக்கு, லட்டு, பை அப்படின்ட்டு இந்த பத்து நாளுமே கண்டினியூஸாக யார் வீட்டிலலாம் படைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் கிஃப்டாக கொடுத்துட்றாங்க. பத்து நாள் வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பிள்ளையாரை வந்து கடலில் வந்து கரைக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊர் வெள்ளை விநாயகர் வந்து கடல்ல இருந்து தான் அவர் எடுத்துகிட்டு வந்ததுனால எங்கள் ஊரில் வீட்டில் இருக்க குட்டி குட்டி பிள்ளையாரை வச்சு வீட்டில் படைச்சிக்குவாங்க. கடையில் போய் வாங்கிட்டு வர்றது அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. கடல்லையும் எடுத்துகிட்டு போய் கரைக்கவும் மாட்டாங்க. ஆனால் எங்கள் கடலூர் சைடு வந்து அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. கரைக்கிறது, பெரிய பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு படைக்கிறது அந்த மாதிரிலாம். நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஊர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சரி, அதனால் நான் வந்து நம்ம வீட்டில் ஒரு குட்டி பிள்ளையார் இருந்தாருங்க சாமி ரூமில். அவரை தான் படைக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கடைசியில் எனக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு நடந்துச்சுங்க. அதை கண்டிப்பாக இதில் நான் ஷேர் பண்ணியே ஆகணும். நான் வந்து நிறைய இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வாங்குவேன். நம்ம யூஏஇ விலாகில் பார்த்தாலுமே தெரியும். இப்போ இந்தியா வீ வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி வச்சுருப்பேன். அப்படி தான் வந்து ஒரு வாட்டி ஒரு புத்தர் சிலை வாங்கியிருக்கேன். அது கூட ஒரு கல் பிள்ளையார் வந்து வாங்கி வச்சுருந்துருக்கேன் போல். எதாச்சும் சும்மா அங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்க, ஐவா என்ன பிள்ளையார் இங்கே இருக்கார், இவ்வளோ பெரிய பிள்ளையார் நம்ம இங்கே வச்சுருக்கோமே, எப்போ வாங்கினோன்னே தெரியலையேன்ட்டு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனு. நான் வந்து நம்ம வீட்டு சாமி ரூமில் இருக்க அந்த ஒரு குட்டி பிள்ளையாரை வச்சு படைக்கலன்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மணக்கட்டையும் வந்து எங்கள் ஆன்ட்டி கொடுத்துருந்தாங்க. சும்மா முன்னாடி ஒரு வாட்டி அவங்க வீட்டில் ஆசாரி வேலை செய்யும் போது ஆளுக்கு ஒரு மணக்கட்டைன்னு நெய்பர்ஸ்க்கெலாம் செஞ்சு குட்டி குட்டியாக கொடுத்துருந்தாங்க. நான் இதில் நம்ம விளக்குலாம் வச்சுருந்தேன். இதில் கடைசியில் பார்த்தா அந் நம்ம வீட்டு பிள்ளையாருக்கு மே ஏற்ற மாதிரி அவருக்கே செஞ்ச மாதிரி மணக்கட்டையும் அழகாக கிடச்சிருச்சு. ஸோ இனிமேல் வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பிள்ளையாரையே படைச்சிட்டு எடுத்து பீரோவில் வச்சிடலான்னு இருக்கேன். எப்போ அடுத்து விநாயகர் சதுர்த்தி வருதோ அப்போ எடுத்து மறுபடியும் ஒரு வெளியில் எடுத்து படைச்சிட்டு மறுபடியும் உள்ளே வச்சிடலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நம்ம வீட்டு பிள்ளையார் வந்து மறைஞ்சிருந்து என் கண்ணில் கிடச்சவருங்க. நானே வாங்கியிருந்திருக்கேன். என்னைக்கு வாங்கினேன் எப்போ வாங்கினேன்னு எனக்கே தெரியல. கிட்டத்தட்ட நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. இதில் தான் ரெண்டாவது பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறேன். இது வரைக்கும் வந்து முதல் பிள்ளையார் சதுர்த்தி வந்து நம்ம வீட்டில் சாமி ரூமில் இருக்க ஃபோட்டோவுக்கு தான் கும்பிடியிருந்தேன். இவர் இருக்காருன்றதே நான் மறந்து போயிருக்கேன். இந்த வருஷம் என் கண்ணில் தென்பட்டுட்டார். ஸோ அதனால் அவருக்கு போய் மாலை, இது என்னது துண்டு வந்து வேறு துண்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. கிருஷ்ண ஜெயந்தி வந்திருந்ததில்ல, அப்போ அவருக்கு யூஸ் பண்ணுற துண்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்த வாட்டி பிள்ளையார் துண்டு வாங்கிட்டு வரணும், அது கடையில் கிடைக்கும். நான் மறந்து போய் இந்த துண்டை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கேளுங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா, அன்னைக்கு எனக்கு கொழுக்கட்டை வேற பண்ணணுமா, அது இதுன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு இருக்கணுமேன்ட்டு சரி போய் கடையில் லட்டு வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் கொழுக்கட்டை பண்ணலான்ட்டு எங்கள் ஊர் ஐயங்கார் ஷாப்புக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெடிமேடாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் நான் யோசித்தேன், எதுக்கு நம்ம இதுக்கப்புறம் கொழுக்கட்டை வேறு செஞ்சுட்டு இங்கேயே ஒரு நாலஞ்சு கொழுக்கட்டையை வாங்கிட்டு போய் படைச்சிருவோம் அப்படின்னு. கடைசியில் கொழுக்கட்டை வீட்டில் செய்யவே இல்லை, ஐயங்காரில் வாங்கிட்டு வந்து அழகாக அவருக்கு வச்சு படைச்சாச்சு. லட்டு, இந்த மோத்தி லட்டு வந்து கிடைக்கவே இல்லைங்க. நான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி மதியானம் கடைக்கு போயிருந்தேன்னா அதனால் எல்லாமே வித்துருச்சு. அதனால நார்மல் லட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் சூப்பராக பிள்ளையார் படைச்சிட்டு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பிள்ளையார் வருவார், வீதி உலா வருவார். ஸோ அவருக்கும் படைச்சிட்டு ரொம்ப சூப்பராக பிள்ளையார் சதுர்த்தியும் ஊரில் கொண்டாடியாச்சு. எல்லா திருவிழாவையும் இந்த வாட்டி ஃபுல்லாக வீட்டில் கொண்டாடிட்டு தாங்க நம்ம யூஏஇ கிளம்புறோம். அப்புறம் எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான பொய்யாதமூர்த்தி விநாயகர்னு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. எனக்கெலாம் கல்யாணத்துக்கு அங்கே தான் வரிசை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கிய. ரொம்ப ஃபேமஸான பிள்ளையாருங்க. ஸோ அவருக்கு வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம். சரி நம்ம ஊர்லேருந்து போகாமல் இருக்க முடியுமான்ட்டு காலையிலே ஆறு மணிக்கெலாம் கிளம்பி போயாச்சுங்க. அங்கே பிள்ளையார் பார்த்திங்கன்னா அங்கேயும் எவ்வளோ பிள்ளையார் விதவிதமான வித்தியாசமான பிள்ளையார் சிற்பம்லாம் வந்து செதுக்கி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. கோவிலும் சூப்பராக வச்சுருந்தாங்க. அந்த வெளியில் இருக்க ஆர்ச் பார்த்திங்கன்னா அது வேறு லெவல், செம்ம அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்த்துருந்தோம். வந்ததுக்கு ஒரு கும்பாபிஷேகத்தையும் பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே கும்பாபிஷேகம் விலாக் தாங்க, வீடியோ தாங்க. பார்க்குறவங்க பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நாங்கள் கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அதை முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போகலை. ஏன்னா சரி ரஷ்ஷுங்க. எனக்கு என்னமோ திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுனால இந்த ரஷ்ஷெல்லாம் பார்த்தா கூட்டம் மாதிரி தெரியல. இருந்தாலும் ஏன்னா அவள் கூட்டத்தை பார்த்தோன்னே அழுவ ஆரம்பிச்சிட்டா, ஐயோ இந்த கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு. அதனால் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு ஈவினிங் போல், இல்லை இல்லை நைட்டு ஒரு பத்து மணியாக போல் கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ போயிட்டு உள்ளே பார்த்தோம், செம்ம அழகாக இருந்தார் கோவில் உள்ள பிள்ளையார். நான் கேமராலாம் எடுக்கலைங்க, ஏன்னா நிறையா பேர் இருந்தாங்க. சில கோவில்கள்லாம் இப்போ கேமரா எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாகவே ப்ராஹிபிட்டட்னு போட்டுறாங்களா, அதனால் நான் எடுத்துகிட்டுலாம் போகல. வெளியில் மட்டும் சும்மா வீடியோ எடுத்திருந்தேன்.
மூணு கோபுரத்தில் வந்து தண்ணி ஊற்றிருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதான் முன்னாடி சொன்னலைங்க, பயங்கர ரஷ் அப்படின்ட்டு. யாகசாலை எதுவுமே நாங்கள் பார்க்கல. இந்த ஆர்ச்சு தாங்க செம்ம ஹைலைட்டு, செம்ம அழகாக இருந்துச்சு. நாங்கள் அன்னதானம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோமா. ஆனால் நைட்டு பத்து மணிக்கு வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. பயங்கர லைட்டு வெளிச்செல்லாம் போட்டுட்டு அங்கேயும் வந்து சும்மா கச்சேரி மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்து கச்சேரி பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் சும்மா யாகசாலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு பிள்ளையாரெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க பிள்ளையார். நாங்கள் போகிறோம் கரெக்டாக கோவிலை வேற மூடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்களா. சாமி பார்த்துட்டு அந்த கலசம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பெரிய பெரிய பிள்ளையார் வைப்பாங்கள்ல ஒரு ஒரு ஏரியாவுக்கு, அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து எப்படியும் ஒரு நான் பார்த்த வரைக்கும் ஒரு முப்பது பிள்ளையார் நான் பார்த்தேங்க. அப்படியே லைன் கட்டி நம்ம அந்த மாங்கனி தெருவில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பாப்பாவை கூப்பிட்டு போய் ஒரே ஒரு பிள்ளையார் காமிச்சிருந்தேன். ஏன்னா அவங்க ஷட்டில் கார்க் போயிட்டதுனால பிள்ளையார்லாம் அவ்வளோவா போயிடுச்சு. ஒரே ஒரு பிள்ளையார் மட்டும்தான் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் காமிச்சிட்டு ட்ரம்ஸாக வச்சு அடி அடி அடின்னு அடிச்சுட்டு செம்ம வைப்பாக இருந்துச்சு. மூணு நாள் பிள்ளையார்லாம் ஆற்றுல போட்டுருவாங்கல்ல, ஸோ அதுக்கு தான் நாங்கள் பார்த்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா ஹனுமான் மேலே பிள்ளையார் உக்காந்துருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி வேறையா. நின்று பார்த்துட்டு ட்ரம்ஸ் அடித்ததெல்லாம் பார்த்துட்டு ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. இப்போ ஊருக்கு கிளம்புறதுனால பயங்கர பிஸியாக இருக்குது, வீடியோவே எடுக்கவே முடியல. ஒரு பக்கம் சோகமாக இருக்குது, ஒரு பக்கம் சரி ஊருக்கு போய் ரொம்ப நாள் கழித்து ரகுவை பார்க்க போகிறோன்ற ஒரு சந்தோஷமும் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஊரை விட்டு போக போகிறோமேன்னு ஒரு பயங்கர கவலையாக இருக்குது. அதனால முன்னெல்லாம் எங்கே போனாலும் ஃபோனை இப்படி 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 எடுத்து போயிட்டு எடுத்து வீடியோ எடுத்துகிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற தாட்டே இல்லை. நம்ம ஊரை விட்டு போக போகிறோமே, இன்னும் ஒரு பத்து மாதம் கழித்து தான் திரும்பி வருமே அப்படின்ற ஒரு மைண்டு தான் வந்து எனக்கு போய்க்கிட்டே இருக்குது. அதனால் வீடியோ எடுக்கிறதே இல்லை. ரொம்ப எமோஷ்னலாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பை, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.